அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம சிறப்பான தரமான சம்பவத்தை பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் எப்பவுமே செய்திக்கு பஞ்சம் இல்லை, உலக செய்திக்கும் பஞ்சமே இல்லைல்ல. ஏன்னா நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்துட்ருக்கீங்கல்ல. சரி, ஓகே, நம்மளுக்கு உலக செய்தி தான் ரொம்ப முக்கியம். ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டோட செய்தியெல்லாம் பரபரப்பாக விரல் நுனியில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அதனால் நமது பயணம் புடின் அவர்கள் இந்தியாவுடைய வருகை மிக சிறப்பாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தருணம். என்ன நிகழப்போகிறது, என்ன நடந்தது, என்ன என்ன அடுத்து நடக்கும், இதை பற்றின ஒரு முழுமையான ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில், அங்கே நடந்த சுவாரஸ்யமான தகவல்கள். அது இல்லாமல் புடின் அவர்கள் வந்து ஒரு சில தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன அக்ரிமெண்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே அமெரிக்கா ரொம்ப உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை போட்டு அப்படி நசக்கலாம் ஒடுக்கலாம்ன்ற மாதிரிலாம் பயங்கரமாக இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு சந்திப்பு வந்து எல்லாத்தையும் உடைச்சேறிகிற மாதிரி இருக்குது. ஸோ வாங்க நண்பர்களே, நம்ம எங்கள் ரஷ்யா இந்தியாவுடைய சம்மிட்டை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற நிகழ்வுகள் பார்த்துடலாம். குறிப்பாக இன்றைக்கி இஸ்ரேலில் ஒரு நிகழ்வுகளும், அப்புறம் பாகிஸ்தானுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புங்க. பொருளாதார போடுறீங்களா இல்லையான்ற அளவுக்கு வந்து மிக ஒரு கடுமையான ஒரு வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ஆச்சு, கோட்டசாமிங்க நல்லா தானே இருந்தாங்க, அங்கேயும் கொஞ்சம் ஒரு பதற்றம். பொருளாதார தடை நிஜமாவே அமெரிக்கா பாகிஸ்தான் மீது போட்டுருமா, அவங்க நட்புக்குள்ளே ஏதாவது களங்கம் வந்து விடுமா, அதையும் நம்ம இதில் வீடியோ பதிவில் அனலைஸ் பண்ணிடலாம். கிளம்பலாமா? நேரையாக நேராக நம்ம ஃபஸ்ட்டு டெல்லிக்கு போகலாம். ஏன்னா அங்கே தான் சம்பவம் கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்குது. ஸோ வீடியோவில் போடுறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். புடின் அவர்கள் இந்திய நேரப்படி கரெக்டாக எட்டு மணிக்கு வந்து கரெக்டாக லேண்ட் ஆனார். உலகத்திலே ரொம்ப அதிகமாக வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு விமானமாக இருந்தது புடினோட விமானம். அவர் எந்த பாதையை சூஸ் பண்ணார் அப்படின்னா மாஸ்கோ, மாஸ்கோவிலிருந்து Kazakhstan, Uzbekistan, Tajikistan, Afghanistan, Pakistan, அதுக்கப்புறம் இந்தியா வழியை வந்து சூஸ் பண்ணியிருந்தார் நேரடியாக. இதே மற்ற நாடுகள் போனால் தான் ஐரோப்பா நாடுகளை தவிர்த்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். பட் இப்போ இது ஃபுல்லாகவே வந்து ஏசிய நாடுகள்ன்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் சுமூக உறவு இருக்குது. அதனால் நேராக அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்திருக்கிறார். சரி, புடின் அவர்கள் வருகைக்கு முன்பே அவருடைய உருவப்படத்துக்கெல்லாம் பார்த்து இங்கே இந்தியாவில் ஆர்த்தியெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா ஸோ எக்ஸைட்டட். அப்போ இந்திய மக்கள் மனதார புடின் அவர்களை வந்து வரவேற்கிறாங்க அப்படின்றத நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்த்தலாம். நார்மலாகவே மற்ற தலைவர்கள் மாதிரி இல்லை, இரண்டு தலைவர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா அந்த புரோட்டோக்கால்லாம் வந்து பயங்கரமாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஒன்று அமெரிக்காவுடைய அதிபர், அமெரிக்காவுடைய அதிபர் வந்தாங்க இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்காகவே தனி விமானங்கள், தனி காரு எல்லாமே அவங்க காரில் மட்டும்தான் பயணிப்பாங்க. பயங்கரமான ஒரு செக்யூரிட்டி டைட் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு புரோட்டோக்கால் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் புடின் அவர்களுக்கும் அதே மாதிரி தான். புடின் அவர்களுக்கும் தனி விமானம், அவருக்குன்னே பயணம் பண்ணக்கூடிய பிரத்யோக கார், அவங்களுடைய செக்யூரிட்டி கார்டு, அது இல்லாமல் ஒரு ஃபைவ் லேயர் செக்யூரிட்டி ரிங் இருக்கும். நம்மளுடைய நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டோடு இணைந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பிரத்யேக பயிற்சியெல்லாம் எடுப்பாங்க. ஏன்னா எந்த லைனில் வராங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்க, என்ன ப்ரொசீஜர், இது எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. இதை ஃபாலோ பண்ணி வந்து ஒரு சின்ன புரோட்டோகால் வந்து மீறி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, என்ன புரோட்டோகால் மீறி இருக்குது அது பார்க்க போகிறதுக்கு முன்பு மற்றொரு விவகாரம் பார்த்தலாம். புடின் அவர்கள் வருவதற்கு முன்பே அங்கே ரஷ்யானுடைய டெப்டி பிரைம் மினிஸ்டர் டேனிஸ் மத்ரோனோ அவர்கள் வந்தார். வந்து இந்தியானுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்தாங்க. குறிப்பாக ட்ரேடு பற்றி இந்தியாவும் அங்கே ரஷ்யாவும் இன்டர் பேங்க் கோ கோஆப்ரேட் எப்படி பண்ணலான்ற மாதிரி. ஏன்னா இன்டர் பேங்க் கோஆப்ரேட் அப்படின்னா ஏற்கனவே இந்தியாவும் ரஷ்யாவும் ரூபிளில் நம்ம கொடுக்குற மாதிரியும் அவங்க இந்திய ரூபாயில் கொடுக்குற மாதிரி தான் ஒப்பந்தம். ஆனால் அந்த வாஸ்துரோ அக்கௌண்ட் வந்து இன்னும் நம்ம செயல்படுத்த முடியாமல் ஒரு சில ஒரு அப்டக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, தடைகள் இருக்குது. என்ன விதமான தடைகள் அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கு நம்ம இறக்குமதி அதிகமாக பண்ணுறோம், ஏற்றுமதி குறைவாக பண்ணுறோம். இது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நாணயத்தை சேகரித்து வைக்கிற நாடுகளுக்கு பாதிப்பு உண்டாகும். அதனால் ஏற்கனவே ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, இல்லை உங்கள் நாணயங்கள் நாங்கள் அதிகமாக சேதிச்சு வைக்கிறதுனால கொஞ்சம் இஷ்யூ வருதுன்னாங்க. அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணுறது, வேறு எந்த மாதிரி நாணயத்தில் அனுப்புறதுன்ற மாதிரியான பிரச்சனையும் இங்கே பேசி தீர்க்கப்படும். ஏன்னா இடையில ஒரு தடவை ரஷ்யா என்ன பண்ணாங்க, இந்தியா கிட்ட நீங்கள் யுவானில் எனக்கு பண்ணுங்கள், ஏன்னா உங்கள் நாணயம் வந்து ஒரு லெவலுக்கு மேலே எங்களால் இருப்பு வைக்க முடியல, அது வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே யுவானில் பண்ணாங்க. அப்புறம் இந்தியா கொஞ்சம் இல்லை இல்லை வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதனால் அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் பேசி தீர்க்கப்படும்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் அஜித் தோவல் அவர்களை வந்து தனிப்பட்ட முறையில் செக்யூரிட்டி ரீசனுக்காக வேறு நல்லன்ற மாதிரி வந்து பேசி தீர்க்கப்படுறது. அப்புறம் அமெரிக்கா ரஷ்யா அமெரிக்கா ரஷ்யாவிலிருந்து பெரிய அளவுக்கான தொழிலதிபர்கள்லாம் அங்கே வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் இந்தியாவுடைய முதலீடுகளை வந்து மனதார வந்து வரவேற்கிறாங்க. அவங்களுடைய முதலீடுகளும் ரஷ்யாவில் மனதாக வரவேற்கப்படுகிறது. குறிப்பாக chemical, raw materials, equipment, textiles, consumer goods, food product, இது எல்லாமே பெரிய அளவுக்கு நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இதெல்லாம் நம்ம ஏன் எப்படி நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, ஐரோப்பா பயங்கரமான பொருளாதார தடையை போட்டு ரஷ்யாவை தனிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அமெரிக்கா அதை விட பொருளாதார தடையை போட்டு ஒட்டுமொத்தமாக ரஷ்யாவை முடக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கரெக்டாக ரஷ்யா கிட்ட இருந்து எந்தவித இறக்குமதியும் பண்ணக்கூடாதுன்ட்டு பெரிய அளவுக்கு தடைகளை போட்டது அமெரிக்கா. அந்த பொருளாதார தடைகளில் இன்னும் நம்ம அந்த பர்சன்டேஜ் இன்னும் இது பண்ணவே இல்லை. ஆனால் சீனா வந்து போயிட்டு ஓவர் கம் பண்ணிக்கிட்டாங்க.
அவங்க பேசி சுமூகமாக தீர்த்துக்கிட்டாங்க. இந்தியாவை தவிர பெரும்பாலான நாடுகள் அதை பேசி சுமூகமாக தீர்த்துக்கிட்டாங்க. பாகிஸ்தான் வந்து தீர்க்கவில்லைன்றது ஒரு கூடுதல் தகவல். சரி, இப்போ நான் வந்து என்ன புரோட்டோகாலை வந்து பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக புடின் அவர்கள் இறங்கி வரும்போது வந்து மோடி அவர்கள் நேரடியாக அங்கே போயிட்டு அவர் கூப்பிட்ற மாதிரியான புரோட்டோகால் இவங்க செட் பண்ணவே கிடையாது. அந்த மாதிரி இல்லை. அங்கே ரஷ்யா கிட்டே அது மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. ஆனால் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸாக மோடி அவர்கள் வந்து திடீர்னு அங்கே போயிட்டார், ஸ்பாட்டுக்கு போயிட்டார். ஸ்பாட்டுக்கு போயிட்டு அவர் வந்து வரவேற்றார். இந்த ஒரு தருணம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பார்க்கப்பட்டது. அதாவது இது நாம் எப்படியெல்லாம் நம்ம கம்பேராக கம்பேர் பண்ணி பேசலான்னா, புடின் அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு இரண்டாயிரம் வருடம் வந்தாங்க. அப்போ வாஜ்பாய் அரசாங்கம் இருந்தது. வாஜ்பாய் அரசாங்கம் வந்து நம்ம பொக்ரான் அணுகுண்டு சோதனை நிகழ்த்ததுனால இந்தியா மீது மிக கடுமையான பொருளாதார தடை விதித்தது ரஷ்யா. அந்த பொருளாதார தடையெல்லாம் தூள் தூளாக்குற மாதிரி நாங்கள் இந்தியா பக்கம் எப்போவுமே நிற்போம்னு சொல்லிட்டு ரஷ்யா ஓடோடி வந்து நட்பு கரம் நீட்டியது. ரொம்ப முக்கியங்க. எப்போ ரெண்டாயிரம் வருஷத்தில் மிக கடுமையான பொருளாதார தடைகளை போட்டு இந்தியாவை ஒடுக்க வேண்டும் என நினைக்கும் போது ரஷ்யா வந்து நட்பு கரம் நீட்டியது. அதை நம்ம நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு தருணம். அதே இப்போ நம்ம பார்த்தோம்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம், எப்போ ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் ரஷ்யா மீது மிக கடுமையான பொருளாதார தடைகளை போட்டு தனிமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்தியா இந்த இடத்துல உதவுகிறதா அப்படி ஆங்கிளில் கூட நம்ம மீட் பண்ணலாம். நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட நேற்று புடின் அவர்கள் வர்றதுக்கு முன்பே தனிப்பட்ட முறையில் இந்திய சேனலுக்கெல்லாம் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. பொதுவாகவே இந்தியா வந்து ஒரு சூப்பர் பவர். என்னென்னா பர்ச்சேசிங் பவர் வந்து இந்தியாவுக்கு அதிகம். அதனால தான் ஐரோப்பா நாடுகள் என்னதான் சொன்னாலும் இந்தியாவுடைய நட்பை வந்து எல்லா நாடுகளும் விரும்புவாங்க. அதே சமயத்தில் வந்து ஜி செவன் நாடுகளில் நீங்கள் இணைய விரும்புகிறீங்களான்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு ஜி டே ஜி எயிட்டாக மாறணும், எனக்கு அதை பற்றின விருப்பம்லாம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அப்புறம் இந்தியாவை பெரிய அளவுக்கு ப்ரைஸ் பண்ணாங்க. மோடி அவர்களோட சந்திப்பை பற்றி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. ஏன்னா நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மோடி அவர்கள் அங்கே புடினை பார்க்க போகும்போது இதே மாதிரி அங்கேயும் புரோட்டோகால் பிரீச் பண்ணி புடின் அவர்கள் நேரில் போய் சந்தித்தார். தனிப்பட்ட முறையில் அவர் மாளிகைக்கெல்லாம் கூட்டு போயிட்டு ஒரு இரவு டீ விருந்தெல்லாம் வைக்கப்பட்டு அவர் இருக்கிற எல்லாத்தையும் வந்து சுற்றி காட்டினாங்க. ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் எல்லாத்தையும் வந்து சுற்றி பார்த்தாங்கன்னு கூடுதல் தகவல். அதே மாதிரி இப்பயும் மோடி அவர்களும் புடின் அவர்களும் தனிப்பட்ட முறையில் அவரோட வீட்டில் சுற்றி பார்க்குறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். இப்போ அசம்ஷன் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா மேபி நாளைக்கு எல்லாமே நம்மளுக்கு கிளியர் டீட்டெயில் கிடச்சிரும். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார நூறு பில்லியன் ட்ரேடிங்கை வந்து நம்ம எட்ட போகிறோம். அதாவது நமக்கும் ரஷ்யாவுக்குமான இலக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து லாக் பண்ண போகிறோம், நம்ம வாங்க போகிறோன்றாங்க. Hypersonic BrahMos two green line கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கொடுத்துட்டாங்க. அப்புறம் Arctic oil deals, Arctic oil deals அப்படின்னா குறிப்பாக இந்தியாவுக்கு வந்து இந்த தடவை இந்த ஆர்டிக் பகுதியெல்லாம் வந்து நியூக்ளியர் மூலியமாக இயங்கக்கூடிய கப்பல், அதாவது இந்த பனிகளெல்லாம் உடைத்து செல்லக்கூடிய கப்பல், அது பிரத்யேகமாக ரஷ்யா கிட்ட தான் அதிகமாக இருக்குது. அடுத்து சீனா ஒரு நாலஞ்சு வச்சுருக்காங்க, அமெரிக்கா ரெண்டு வச்சுருக்காங்க. ரீசெண்டாக ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் தான் நாங்கள் லேகிங்காக இருக்கோம் ரஷ்யாவோட. ரஷ்யா நாற்பது ஐம்பது பக்கம் வச்சுருக்காங்க, நாங்கள் இன்னும் ரெண்டு தான் இருக்கோம். அது உடனடியாக நாங்கள் உத்தரவிட சொல்லியிருக்கோம், ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னாங்க. பட் அந்த டெக்ன டெக்னிக்கை வந்து நாங்கள் குறிப்பாக இந்தியா கிட்ட ஷேர் பண்ண போகிறோம், இந்தியாவுடன் இணைந்து நாங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ண போகிறோன்றாங்க. ஆனால் இன்று பெரும்பாலான ஊடகங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரஷ்யானுடைய நீர்மூழ்கி கப்பல், அதாவது அணு ஆயுதம் அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை வந்து நம்மளுக்கு வாடகைக்கு விடுறாங்க பத்து வருஷத்துக்கு. அதுக்கு நம்ம பே பண்ணுறக்கூடிய தொகை வந்து இரண்டு பில்லியன், அதுவும் ஒப்புதல்றமா சொன்னாங்க. ஆனால் எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த நியூஸ் நான் கேள்விப்பட்டேனே, எல்லாரும் இப்போ வந்து சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. நீங்களே பாருங்கள், மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அது மாதிரி அணு ஆயுதம் அந்த நீர்மூழ்கி கப்பல் சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் வந்து மூணு பில்லியன் பக்கம் பேசினாங்க. ஃபைனலாக ரெண்டா இப்போ இந்த இயர் ஸ்டார்டிங்லேயே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதை ஒருவேளை அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி ஃபார்முலுக்காக சைன் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அது ஒரு கூடுதல் சிறப்பு. நம்ம இப்போ ரெண்டாயிரம் வருடத்தில் வந்து two thousand year of two தௌசண்டில் புடின் அவர்கள் வந்து இங்கே இந்தியாவுக்கு வந்தார் இல்லையா? அதை விட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மோடி அவர்கள் எப்போ அங்கே ரஷ்யாவுக்கு போனார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாஜ்பாய் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் புடின் அவர்களை சந்திக்க போகும்போது இவர் கூட அப்போ குஜராத்தோட சிஎம்மாக போனார். குஜராத்தோட சிஎம்மாக பக்கத்தில் போனார். இப்போ பார்த்தோன்னா பிரதமராக வரவேற்கிறார் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். எப்போ நான் சொல்கிற வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று. ஆனால் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வுமே நடந்தது. நேற்று புடின் அவர்கள்கிட்ட பேட்டி கேட்கும்போது இந்த மாதிரி நீங்கள் தனிப்பட்ட முறையில் குறிப்பாக சீனாவில் நடக்கும்போது சமிட் நடக்கும்போது மோடி அவர்களுக்காக ரெண்டு பேரும் ஒரே காரில் பயணித்திருக்கீங்க, இது எதாச்சியாக நடந்ததா எப்படின்னும் போது ப்ரீ பிளானெல்லாம் இல்லை, சும்மா நான் வெயிட் பண்ணால் அவர் இருந்தார், அதனால் அப்படியே போனோம். அப்புறம் நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து பேசணுன்ற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக அந்த சந்திப்பை வந்து எங்கள் கான்ஸ்பைசி தியரிலாம் நிறைய பேசப்பட்டது. அவருக்கு மேபி பெருசாக பிளான் பண்ணியிருப்பாங்க, அமெரிக்காவோட சிஏ ஏதாவது உள்ள பண்ணியிருப்பாங்களான்ற மாதிரியும் நம்ம அதை பற்றி கூட பேசணும். பங்களாதேஷில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு அமெரிக்கா ரஷ்யாவுடைய கேஜிபி வந்து உளவு தகவல் கொடுத்து அவங்கள தூக்குனாங்க, அமெரிக்காவுடைய இந்தியாவுடைய ரான்ற மாதிரிலாம் வந்து சொல்லப்படுது இல்லையா? அது அதோட கம்பேரிட்டிவாக பேசியிருந்தாங்க. பட் புடின் அவர்கள் ஏதாச்சும் இல்லை இல்லை அது not pre planned, ஏதாச்சும் வந்தார் நிறைய விஷயங்கள் பேசணுன்னாங்க. பட் அதே மாதிரி இப்பயும் நடந்தது. ரெண்டு பேரும் ஒரே காரில் பயணித்தார். அவருக்காக பிரத்யோகமாக கொண்டு வரப்பட்ட காரில் பயணித்தாரா அப்படின்னா இல்லை.
பிரதமர் மோடி அவர்களோட கார்லேயே வந்து பயணித்தார் என்பதும் ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. சரி, நம்ம இந்தியாவோட எதிர்க்கட்சி தலைவரும் இதில் வந்து பெரிய அளவு கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறார். ஆக்சுவலாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் ஆவலாக்குறார் சந்திப்பதற்காக. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் எதிர்க்கட்சி தலைவர்களை வந்து சந்திக்க விடாமல் தடுக்கிறாங்க. நான் இங்கே மட்டும் இல்லை, நான் வெளிநாட்டில் போனால் கூட என்னை யாரும் எங்கேயும் சந்திக்க கூடாதுன்ட்டு பெரிய அளவுக்கு தடைகள் விதிக்கிறாங்க. ஆக்சுவலி புரோட்டோக்கால் இங்கேயும் சந்திக்கலாம், ஆனால் அதை வந்து பிம்பத்தை உடைக்கிறாங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். சரி, அது பெரிய அளவுக்கு அதை எப்படி ஆளுங்கட்சி ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது அவங்க சார்பாக விட்டுறலாம் நம்ம. ஆனால் இந்த ஒரு சந்திப்பு வந்து அமெரிக்காவுக்கும் மூக்கு வேர்த்து போயிருக்கும். ஜெலன்ஸ்கி நைட்டு தூங்க மாட்டார். அங்கே மேக்ரன் அவர்கள் சீனாவோட சந்திப்பும் இதுக்கு இன்னொரு ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். ஆனால் அமெரிக்கா வந்து இன்னொரு ஆங்கிளில் யோசனை பண்ணுவாங்க. ஏன்னா அமெரிக்கா நம்ம பொருளாதார தடைகளை போட்டு இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்கறது மீதி எல்லாத்தையும் வகையில். இப்போ நேற்று கூட ஒரு நியூஸ் வந்தது, கெனடா இருக்காங்கல்ல, கெனடா வந்து அமெரிக்கா கிட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் வாங்க வேண்டியது. ஆனால் பெரிய பிரச்சனை, ட்ரம்ப்னால நான் வரி போடுறதுனால தான் எங்கள் நாடு வளருதுன்ற மாதிரிலாம் சொன்னார்ல. ஆனால் கெனடா வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அங்கே ஐரோப்பா கிட்ட அக்ரிமெண்ட் போட்டாங்க. அதனால் அங்கே எஃப் தேர்ட்டி ஃபைவ் கேன்சல் பண்ணிட்டு கிரீன்பெக் போர் விமானத்துக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்க. அதனால் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஜாப் வந்து உறுதி செய்கிறாங்க. அடுத்தடுத்த ஆயுதங்கள், இராணுவ ஆயுதங்கள் எல்லாமே யாருக்கிட்ட வாங்குறாங்க, ஐரோப்பா கிட்ட வாங்குறேன்னு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது பெரிய அடிதான் அமெரிக்காவுக்கு. அதனால இதையெல்லாம் தாண்டி அமெரிக்கா வந்து உற்று நோக்கிட்டு இருப்பாங்க. என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் முதலீட்டாளர்கள் மத்தியில் அந்த பதற்றம் இருந்துகிட்டே இருக்கு. அதனால தான் நம்ம ரூபாயோட மதிப்பு வந்து பெருசாக நம்ம இழந்துட்டு இருக்கிறோம். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு தலைவர்கள் அந்த நாட்டுக்கு வருகை புரியும் போது நான் அந்த நா அந்த நாட்டோட நாணய மதிப்பு வளரும். ஆனால் இது குறையுது. என்ன காரணம் அப்படின்னா, நாளைக்கு ஏதாவது அமெரிக்கா பொருளாதார தடையை போட்டு ஏதாவது ட்ரபிள் கொடுப்பாங்களா, ரஷ்யா மாதிரி இந்தியா வந்து தனிமைப்படுத்த ட்ரை பண்ணுவாங்களான்னு நினைக்கிறாங்க முதலீட்டாளர்கள். ஆனால் அந்த பதற்றம் வேண்டாம், அந்த அளவுக்குலாம் அமெரிக்கா இறங்க மாட்டாங்க. அப்படி அமெரிக்கா இறங்குனாங்கன்னா அது அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக மாறின்றதுல ரீசெண்டாக ட்ரம்ப் அவர்கள் உணர்ந்திருக்கிறார் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். என்ன ஒரு ஆச்சரியமான தகவல். இந்த தகவல் எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. என்ன நீங்களா கோட்டசாமிங்களே அப்படின்னு நினைச்சது. குறிப்பாக ஏன் இன்னும் பாகிஸ்தான் மீது பொருளாதார தடை போடல, பாகிஸ்தானில் இருப்பது ஜனநாயகமே அல்ல, சர்வதிகாரம் நடந்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி அமெரிக்காவுடைய லா மேக்கர்ஸ் எல்லாம் மார்க் ரூபியோ அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். உடனடியாக நீங்கள் இதை நீங்கள் செயல்படுத்தணுன்ற மாதிரி வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு யூஎஸ்னுடைய லா மேக்கர் வந்து, அதுவும் குறிப்பாக ஆசிப் முனீர் அவர்களை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஆசிப் முனீர் அவர்கள் வந்து ஒரு சர்வதிகாரின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஒட்டுமொத்தமாக ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாயிண்ட் இருந்தது. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்லிட்டேன். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஜேர்னலிஸ்ட், பொலிட்டிக்கல் ஆப்போனண்ட், ஈவன் அமெரிக்க சிட்டிசனை கூட கடத்தி கொண்டு போயிட்டு நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கிறார் அவர் எலெக்ஷன் சமயத்தில். அதுவும் அந்த கடத்தி கொண்டு போகிறதெல்லாம் வந்து ஒரு ஃபேமிலி குடும்பத்தையே வந்து கடத்தி கொண்டு, இன்க்ளூடிங் அமெரிக்கர்களையும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலெக்ஷன் சமயத்தில் போலியாக ரிக்டு பண்ணி ஜெயிச்சிருக்கிறார். இம்ரான்கான் அவரோட வெற்றியை வந்து ஏமாத்தி இருக்கிறாங்க இவங்கன்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. அந்த பலுச்சிஸ்தான் ஆக்டிவிட்டிஸ், உமன்ஸ், மைனாரிட்டிஸ் எல்லாத்தையும் வந்து பெரிய அளவுக்கு தாக்குதல் பண்ணுறது, ரிக்டு பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்திருக்காங்க. அங்கே எகெயின்ஸ்டாகவே மாறி இருக்காங்க. தனது சொந்த மக்கள் தனது சொந்த மக்கள் மீது ட்ரோன் தாக்குதலாம் நிகழ்த்தி இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம நிறைய வந்து விசா பேன்லாம் வந்து பெருசளவுக்கு பண்ணியிருக்காங்க. இன்னும் ஏன் நீங்கள் ஆசிப் முனீர் அவர்களை கூப்பிட்டு வரவேற்பு கொடுத்து பெரிய அளவுக்கு புகழ்ந்து பேசியிருக்கீங்க? அவர் ஒரு சர்வதிகாரியின் உச்சத்தில் இருக்கிறாரு. அங்கே நாட்டு ஜனநாயகமே இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னும் என்ன அமெரிக்கா யோசனை பண்ணி கொண்டிருக்கிறது, பொருளாதார தடையை போட்டு தள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த யூஎஸ் லாமேக்கர் எழுதுனது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் முதல் முறையாக இம்ரான்கான் அவர்கள் தனது ப ஒரு கடிதம் கடிதம் மாதிரி இல்லை, தனது பதிவை வந்து வெளியிட்டிருந்தார். அந்த பதிவில் முழுக்க முழுக்க என்னை வந்து தனிமைப்படுத்தி டார்ச்சர் பண்ணி, அதாவது சைக்காலஜிக்கல் டார்ச்சர், அதான் நம்ம பேசுவதை நம்ம ஏற்கனவே ஒரு மாபெரும் தலைவரை நீங்கள் பெருசாக நம்ம டார்ச்சர் பண்ணணும், மனதளவில் உடைக்கணும் அப்படின்னா அவங்க தனிமைப்படுத்தினாவே போதுமா, அவங்க மனதளவில் உடஞ்சிருவாங்க அப்படின்னாங்க. அதுக்கு ரீசெண்டாக நம்ம ஜெயலலிதா அவர்களை கூட பார்த்தோம். நம்ம குறிப்பாக பெங்களூர் சிறையில் அடைக்கும் போது அவங்க தனிமைப்படுத்தின அந்த விஷயந்தான் அதுக்கப்புறம் பின்னால் அவங்களுக்கு பெரிய ஒரு மனநோய் மாதிரியே மாறிச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா ஒரு பெரும் தலைவர்கள் சுற்றியும் எனி டைம் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிற தலைவர்களை போயிட்டு சிறையில் அடைச்சி யாருமே பார்க்கக்கூடாதுன்னு அடைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஒரு மனநோய் அப்படியே அவங்க நேர் எகென்ஸ்டாக மாறிடுவாங்க. எவ்வளோ பெரிய இரும்பு மனிதராக இருந்தால் கூட இந்த மாதிரி விஷயத்தில் நேர் எதிராக மாறிடுவாங்க. அதில் இம்ரான்கான் அவர்கள் விதிவிலக்கல்ல. அதனால் அதை ஆசிப் முனீர் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். ரொம்ப தனிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அவங்க மனைவியை சந்திக்க விடல, அவங்க பிள்ளைகளை சந்திக்க விடல, அவங்க லாயரை சந்திக்க விடலை. இந்த மாதிரி எந்த ஒரு ரூல்ஸும் ஒபே பண்ணாமல் தனிப்பட்ட முறையில் என்ன வந்து ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க. எந்த ஒரு கடந்த ஒரு நான்கு வார காலமாக நாலு வாரம் ஆல்மோஸ்ட் எந்த அளவுக்கு என்னை வந்து உடைக்க முடியுமோ அந்த அளவுக்கு உடைச்சாங்க. இனியும் பொறுமையை இழக்க வேண்டாம். இந்த மாதிரியான ஒரு சர்வாதிகாரி நான் இன்னும் பார்க்கவில்லை. தெஹ்ரீக் இன்சாப் கட்சியை வந்து பெரிய அளவுக்கு முடக்கும்னு நினைக்கிறாங்க. உலகத்திலே முதல் முறையாக என் சொந்த மக்கள் மீது, பலுச்சிஸ்தான் மக்கள் மீது ஒரு ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்துகிறார்கள் என்றால் உலகத்தில் வேறு எந்த நாடுமே கிடையாது. அதை நான் எல்லாம் சரி செய்வேன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, என்ன பிரச்சனை பெருசாக தான் நினச்சேன் நான். ஏன்னா இவங்க பாகிஸ்தான் வந்து ட்ரோன் தாக்கல் ஒன்று நிகழ்ந்தது. அது இல்லாமல் பலுச்சிஸ்தானுக்குள்ளே தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, மனித வெடிகுண்டு தாக்கல் நடந்துச்சுல, மனித வெடிகுண்டு தாக்கல் நடந்துச்சு இல்லையா, அதில் பத்து பேர் பக்கம் இருந்ததாக இன்றைக்கி ஒரு சேனல் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க பாகிஸ்தான் தரப்பில். அது ஒரு கூடுதல் தகவல். அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம பாகிஸ்தான்லேருந்து ஈராக் பக்கம் போனோம்னா, ஈராக் வந்து திடீர்னு பயங்கர ஒரு பரபரப்பாக இருந்ததுங்க. ஈராக் வந்து ஹவுதிகள் மீதும் ஹெஸ்புல்லா மீதும் நாங்கள் பொருளாதார தடை விதிக்க போகிறோம், குறிப்பாக அவங்க வந்து சர்வதேச தீவிரவாதிகள்னு நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அனௌன் திடீர்னு ஈராக்லேருந்து அந்த செய்தி எல்லாமே சொல்லிட்டாங்க.
அது இல்லாமல் அவங்க அக்கௌண்ட்ஸு மீதி எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஏன்னா அவங்க சம்மந்தப்பட்ட இருபத்தி நாலு குரூப்ஸ் எல்லாம். இந்த நியூஸ் வெளியே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் திடீர்னு ஈராக்கினுடைய பிஎம் மோடி வந்து, ஐயோ யாருங்க யாருங்க என் அட்மின் தப்பாக போட்டாருங்க, யாருப்பா என் அட்மின், நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் அட்மின் போட்டாரு அப்படின்னு. இந்த அட்மின் கதையை நம்ம எங்கேயோ கேட்டிருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடக்கவே இல்லை. எனக்கு தெரியாம ஒரு நிகழ்வு இருந்திருக்கு. நிம்மதியாக டீ குடிச்சு பாத்ரூம் போயிட்டு வெளியே வந்து பார்த்தா இவ்வளோ சம்பவம் பார்த்துருக்காங்க. ஏங்க எங்கள் நாடு அமைதியாக இருக்க பிடிக்கலையா? ஐயோ நான்லாம் அப்படி சொல்லையா நாங்கள். ஆனால் அதற்கு முன்பு வந்து அமெரிக்கா பெருசாக ப்ரெஷர் கொடுத்து தான் அப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி பயங்கரமாக இருந்தது. இந்த நிகழ்வு பார்க்கும்போது ரைட்டு அப்படின்னு நினைச்சேன். இன்னொரு நிகழ்வும் பெருசாக இருந்தது. குறிப்பாக இஸ்ரேலும் லெபனானும் அமைதி பேச்சுவார்த்தை சைலண்டாக ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கு லெபனானுடைய பிஎம் வந்து நவாப் சலீம் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஓகே நாங்கள் இந்த பேச்சுவார்த்தை வந்து பொருளாதார ரீதியாக வலுப்படுத்துவதற்காக தான், அமைதி இன்னொரு பக்கம் இருந்தாலும் லெபனான் வந்து ரொம்ப பாதிக்கப்படுகிறது, அதை நோக்கியும் இந்த பேச்சுவார்த்தை வந்து நடந்து கொண்டிருக்கிறதுனாங்க. காலையில் ஹெஸ்போல்லா எதிர்ப்பு தெரிவித்தாங்க. திடீர்னு இந்த பேச்சுவார்த்தைலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, ஒரு இடத்த நார்த் லெபனான் பகுதியில் வெளியேற சொன்னாங்க. திடீர்னு பயங்கரமான தாக்குதல், தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, பயங்கரமாக பேச்சுவார்த்தை சூப்பராக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சேன் நான். இன்னொரு ஆங்கிளையும் பார்த்தோன்னா இஸ்ரேலுக்கு ஒரு நெருக்கடி, இஸ்ரேலுக்கு நெருக்கடி அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. நெருக்கடின்னு சொல்ல முடியாது. இஸ்ரேலுடைய பிளான் ஒரு சின்ன ஓட்டை, பெரிய ஓட்டெல்லாம் இல்லை, அவங்க பல திட்டம் வச்சுருப்பாங்க. குறிப்பாக யாசர் அபு சபாப், யார் இவர் அப்படின்னா காசாவுக்குள்ளார குறிப்பாக ராஃபா பகுதியில் ஹமாஸுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு சின்ன படை. ஒரு மாதத்துக்கு முன்பு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஹமாஸ் எங்கே வந்து யாருக்கிட்ட பண்ணுறீங்க, சுட்டு தள்ளிடுன்ற மாதிரிலாம் பயங்கரமாக வெறித்தனமாக வீடியோ போட்டிருந்தாரு. ஹமாஸ் இல்லாத ஒரு சூழ்நிலையை நான் காசாவுக்குள்ள உருவாக்க போன்ற மாதிரிலாம் வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. ரைட்டு அப்படின்னு நினச்சோம் நம்ம. இஸ்ரேல் பின்புலமாக உதவுறாங்கன்ற மாதிரிலாம் சொன்னோம். பட் இன்னைக்கு யாரும் அசாசினேட் பண்ணிட்டாங்க, போட்டாங்க, அவரை தலையில போட்டாங்க. எப்படி என்னன்னுலாம் தெரியல. ஆனால் மேபி ஹமாஸும் பொறுப்பேற்றுக்கல. ஆனால் நீ காலையில் போட்டாங்க. அதனால் மறுபடியும் ஒரே செலிப்ரேஷன் மூணில் இருக்கிறாங்க அந்த பக்கம். குறிப்பாக ஹெஸ்போலானுடைய குரு குரூப்பும் ஹமாஸுடைய குரூப்பும் இவரோட இறப்பை வந்து கேக் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அடுத்து நம்ம இஸ்ரேலினுடைய இஸ்ரேல் பாருங்க, ரஷ்யாவுடைய ஒரு சில தகவலை பார்த்துட்டு முடிச்சிடலாம். குறி மேக்ரன் அவர்கள் அங்கே சீனாவுக்கு போயிருந்தார் இல்லையா, அங்கே போயிட்டு அமெரிக்காவை எச்சரிக்கிறாங்க. அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறது, நிறைய லீடர்களோட உரையாடலை வந்து லீக் பண்ணுறாங்க, இது எல்லாமே உக்ரைனை வந்து வேண்டுமென்றே துரோகம் செய்கிறாங்க, இது வந்து நாங்கள் ஒரு பொழுதும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க, என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. ஆனால் அங்கே போயிட்டு நீங்கள் சீனு போடுறீங்க பாரு, உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தைக்காக தான் இந்த ஒரு சந்திப்புன்னு சொல்லிட்டு துருக்கினே வருது பாருங்கள். பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களும் இந்த பக்கம் சீன அதிபர் ஷி ஜின்பிங் அவர்களும் பேச்சுவார்த்தை. அதுதான் நம்மளால முடியல பாஸ். அங்கே பேச்சுவார்த்தை அவங்க நடந்து ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக குசு குசுன்னு என்ன பேச போகிறீங்க, என்ன பேச போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. அதை தாண்டி அங்கே அமெரிக்காவில் என்ன சொல்கிறாங்க, பெரிய ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அமெரிக்காவோட செனட்டர் வந்து உக்ரைனுடைய குழந்தைகளை ரஷ்யா கடத்தி கொண்டு போயிட்டு வடகொரியாவில் விட்டுறாங்களாம். ரொம்ப அதிகமாக இருக்குது தான் கொஞ்சம் எங்கே இவங்க பார்த்தாங்கன்னு தெரியல. அந்த குழந்தைகளை கடத்தி கொண்டு போயிட்டு வடகொரியா கிம்ஜான் கிட்ட விட்டுறாராம். கிம்ஜான் கொடுக்குற பயிற்சியில் அவங்க பயங்கரமாக மாறுறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க தான் வடகொரியா வடகொரியான்ற பாருங்க, அதாவது உக்ரைனுடைய மக்கள் ரஷ்யாவுக்குள்ளார பயிற்சி கொடுத்து ரஷ்யா சிட்டிசனாவே மாற்றுறாங்கன்னு குற்றச்சாட்டு வைத்தாங்க. திடீர்னு இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். ஃபைனலாக மற்றொரு பதிவு, இன்னைக்கு காலைல ஆர்கே சேனலில் சொல்லியிருந்தேன்ல, அதாவது ஏமனுக்குள்ளாரே யூஏஇ பேக்கடு ஃபோர்ஸுக்கும் சவுதியினுடைய ட்ரைப் குரூப்ஸுக்கும் சண்டை வந்துச்சு இல்லையா. இன்றைக்கி சவுதி அரேபியா வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதுக்கு எமினி ஹவுதிகள் என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்கன்னா, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சவுதி அரேபியா பின்புலமாக வந்து இயக்குறாங்க, இவங்களை நீங்கள் அமைதிப்படுத்தலைன்னா நாளைக்கு நேராக அது இவங்களுக்குள்ளே வர மாதிரி இருக்குது. அதனால் அது ஏமனுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை பெரிய கலவர பூமியாக பெரிய ஃபைட்டிங் வந்து தொடர்ந்து சண்டை நடந்துகிட்டே இருக்குன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. அடுத்தது இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவோட ஃப்ளட்டு மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பித்திருக்கு, மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அங்கிருந்து செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. இந்தோனேஷியாவுடைய ரொம்ப மோசமான நிலைமையாகிவிட்டது. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை இழந்திருக்கிறார்கள் அப்படின்றது கூடுதல் தகவல். கொஞ்சம் மெல்ல மெல்ல இலங்கை வந்து ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நான் இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.